வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். உலக மக்களுக்காக வேதாத்ரி மகரிஷி அவர்கள் வழங்கிய வாழ்க்கை நெறிமுறையே மன வளக்கலை ஆகும். உடல் நலத்தையும் மன நலத்தையும் பேணி காக்க வேண்டும். உடல் நலம் காக்க உடற்பயிற்சி, மனவளம் காக்க தியான பயிற்சி, உயிர் வளம் காக்க காயகல்ப பயிற்சி, குடும்ப நலம் காக்க அகத்தாய்வு பயிற்சி. மனவளக்கலையின் முதிர்ந்த நிலையே thuriyatheetham அல்லது துரியதவம் தீட்சை பெறுதல். உச்சந்தலையில் உணர்வை நிறுத்தி தவம் மேற்கொள்ளுதல் துரிய நிலை தவம். ஒவ்வொரு உயிருக்குள்ளும் இருக்கும் இறைவனை தேடத் தெரியாமல் எங்கெங்கோ இறைவனை தேடி அலைவது விழிப்பு நிலை இல்லாமை. அந்த விழிப்பு நிலையினை தரக்கூடிய துரியதவம் தீட்சை பெறும் நிகழ்வினை பார்க்கப் போகிறோம். பெஸ்ட் ஆஃப் பெஸ்ட் சேனல் அன்பர்களுக்கு வணக்கம். புதியதாக காணொலி பார்க்கும் அன்பர்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நல்ல செய்திகள் உங்கள் நண்பர்களுக்கு போய் சேர வேண்டாமா? நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. ஒரு லைக் போட்டு கமெண்டில் ஏதாவது குறிப்பு எழுதுங்கள். அடுத்த காணொலி வெளியிட உதவியாக இருக்கும். பெல் ஆல் கிளிக் பண்ணுங்க. இந்த சேனலில் காணொளி போட்டவுடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க காணொளி பார்க்கலாம். தோலெல்லாம் குழைந்திட சூழரம்பனைத்தும் மேலெல்லாம் கட்டவை விட்டு விட்டு இயங்கிட என்பெல்லாம் நெக்கு நெக்கு இயலிடை நெகிழ்ந்திட மென்புடை தசையெல்லாம் மெய்யுறத் தளர்ந்திட இரத்தம் அனைத்தும் உள் இறுகிட சுக்கிலம் உரத்திடை பந்தித்து ஒரு திரளாயிட மடலெல்லாம் மூளை மலர்ந்திட அமுதம் உடலெல்லாம் ஊற்றெடுத்து ஓடி நிரம்பிட ஒண்ணுதல் வியர்த்திட ஒளிமுகம் மலர்ந்திட தண்ணிய உயிர்ப்பினில் சாந்தம் ததும்பிட புன்னகை தோற்றிட ரோமம் பொடித்திட கண்ணில் நீர் பெருகி கால் வழிந்தோடிட வாய் துடித்தலரிட வளர் செவித்துளைகளில் கூயிசை பொறியலாம் கொம்மனக் கொட்டிட மெய்யெல்லாம் குளிர்ந்திட மென்மார் வசைந்திட கையெல்லாம் குவிந்திட காலெல்லாம் சுழவிட மனம் கனிந்துருகிட மதி நிறைந்தொழிந்திட இனம் பெரு சித்தம் இயைந்து களித்திட அகங்காரமாங்காங் அதிகரிப்பசைந்திட சகங்கான உள்ளம் தழைத்து மலர்ந்திட அறிவுறு அனைத்தும் ஆனந்தமாயிட ஒரியுறும் மான்மத போதமும் போயிட தத்துவம் அனைத்தும் தாமுருங்கொழிந்திட சத்துவம் ஒன்றே தனித்து நின்றோங்கிட உலகெலாம் விடயம் உலகெலாம் மறைந்திட அழகில் அருளின் ஆசை மேல் பொங்கிட என்னுளத்தெழுந்து உயிரெல்லாம் மலர்ந்திட என்னுளத்தோங்கிய எந்தனி அன்பே பொன்னடி கண்டு அருட்புத்த முதுளவே என்னுளத்தெழுந்த என்னுடைய அன்பே தன்னையே எனக்கு தந்தருள் ஒளியால் என்னை வேதித்த எந்தனி அன்பே என்னுளே அரும்பி என்னுளே மலர்ந்து என்னுளே விரிந்த என்னுடைய அன்பே என்னுளே விளங்கி என்னுளே பழுத்து என்னுளே கனிந்த என்னுடைய அன்பே தன்னுளே நிறை ஒரு தரமெலாம் அளித்தே என்னுளே நிறைந்த எந்தனி அன்பே துன்புள அனைத்தும் தொலைத்தனதருளை இன்புருவாக்கிய என்னுடைய அன்பே பொன்னுடம்பு எனக்கு பொருந்திடும் பொருட்டா என்னுளம் கலந்த எந்தனி அன்பே தன்வசமாயி ததும்பி மேல் பொங்கி என் வசம் கடந்த என்னுடைய அன்பே, தன்னுடே பொங்கிய தன்னமுதுணவே, என்னுடே பொங்கிய எந்தனி அன்பே, அருளொளி விளங்கிட ஆணவம் எனும் ஓர் இருளுற என் உளத்து ஏற்றிய விளக்கே, துன்புறு தத்துவ துரிசலாம் நீக்கி நல் இன்புறு என் உளத்து ஏற்றிய விளக்கே, மயலராழியா வாழ்வு மேன்மேலும் இயலுற என் உள்ளத்து ஏற்றிய விளக்கே, இடுவெளி அனைத்தும் இயல்பொளி விளங்கிட நடுவெளி நடுவே நாட்டிய விளக்கே, கருவெளி அனைத்தும் கதிரொளி விளங்கிட உருவெளி நடுவே ஒளிர் தரு விளக்கே, தேற்றிய வேத திருமுடி விளங்கிட. ஆதரவளிக்கும் அனைவருக்கும் நன்றி. தொடர்ந்து மனவளக்கலை தொடர்பான காணொளிகள் வர உள்ளது. ஒவ்வொரு காணொளியும் புது புது விவரங்களை தெளிவுபடுத்தும். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.